வசிக்கிற இந்திய மக்களுக்கு இந்த பாலர் பள்ளி உருவாக்கி கொடுத்தது தனிப்பட்ட நிர்வாகம் தான். ஆனால் இந்த நிர்வாகத்துக்கு இந்த பாலர் பள்ளி உருவாக்கின காரணம் வந்து ஸோ that அந்த பிள்ளைங்க, அங்கே உள்ள பிள்ளைங்க தமிழ் இன்ஸ்டிடியூஷன் ப்ரீ ஸ்கூல் போய் அதுக்கப்புறம் தமிழ் ஸ்கூலுக்கு போ போகிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த பாலர் பள்ளி உருவானது. இந்த கணினி கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா ஸ்கூலுக்கும் லெட்டர் கடிதம் போயிடுச்சு. இந்த மாதிரி கணினி வருது, இது ரீஃபர்பிஷன் வருது, ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஏற்றுக்கிட்டனால தானே அந்த கணினி கொடுத்தாங்க. ஸோ இப்போ ஏற்றுக்கிட்டு அப்புறம் பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம மாற்றி தான் ஆகணும் அந்த கணினியை. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், மித்ராவின் சிறப்பு குழு தலைவர். இந்த சந்திப்பு கூட்டம் ரிப்போர்ட்டர்ஸ் கூட ஏன் நடத்துகிறேன்னா, சில விஷயங்கள் பேசணுன்ட்டு, மக்கள்கிட்ட போய் சேரணுன்ட்டு, எஸ்பெஷலி இந்த ப்ரீ ஸ்கூல் பாலர் பள்ளியோட விஷயம். இந்த பாலர் பள்ளி, ப்ரைவேட் பாலர் பள்ளி பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணது வந்து நூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. இந்த நூற்றி அறுபத்தெட்டும் ப்ரைவேட் பாலர் பள்ளின்னு கூட நம்ம சொல்லலாம். சம் ஸ்கூலில் இல்லை சம் ரூரல் ஏரியாஸில் வந்து வசிக்கிற இந்திய மக்களுக்கு இந்த பாலர் பள்ளி உருவாக்கி கொடுத்தது தனிப்பட்ட நிர்வாகம் தான். ஆனால் இந்த நிர்வாகத்துக்கு இந்த பாலர் பள்ளி உருவாக்கின காரணம் வந்து ஸோ that அந்த பிள்ளைங்க, அங்கே உள்ள பிள்ளைங்க தமிழ் இன்ஸ்டிடியூஷன் ப்ரீ ஸ்கூல் போய் அதுக்கப்புறம் தமிழ் ஸ்கூலுக்கு போ போகிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த பாலர் பள்ளி உருவானது. இது வந்து அந்த காலத்திலேருந்து தனிப்பட்ட ஃபவுண்டேஷன் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிடெக் இதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மித்ரான்னு உருவான உருவான மித்ரா உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறையா கருத்து இடையில வந்துச்சு. இந்த மாதிரி இந்த வருஷம் மித்ரா சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இந்த நியூஸும் மித்ரா சொல்ல மாட்டேங்கிறாங்கன்ட்டு. ஸோ இந்த மித்ரா கெமெந்திரியான் பெர்பாடுவான் நகரிலிருந்து ஜபத்தான் பிரதான மந்திரிக்கு வந்து ஆறாவது நாள். இந்த ஆறு நாளில் முதல் விஷயம் நான் மித்ரா கிட்ட பேசினது மற்றும் ஜபத்தான் பிரதான மந்திரி கிட்ட பேசினது, இந்த பாலர் பள்ளிக்கு எவ்வளோ சீக்கிரம் அந்த உதவி போய் சேர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த உதவி போய் சேரும்ன்ட்டு நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்க போது ஒரே ஒரு தடங்கள் என்னென்னா, அந்த ராயா லீவு வந்தனால தான் இந்த மீட்டிங் அவசர கூட்டத்துக்கு மீட்டிங்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு.
ஆனால் இந்த பாலர் பள்ளி நிர்வாகத்தை செயல்படுத்திட்டு வர இந்த டீச்சர்ஸ், அப்புறம் பாலர் பள்ளிக்கு அனுப்புகிற இந்த ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட பெற்றோர்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் மித்ரா கண்டிப்பாக ப்ரீ ஸ்கூலுக்கு சப்சிடி வழங்கப்படும். கொஞ்சம் டைம் வேணும் அந்த ப்ராசஸிங்க்கு, அப்புறம் அந்த மீட்டிங்க்கு லுலுசான் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த எம்ஓஎஃப்ல போயிட்டு அந்த ஃபண்ட் அலோகேட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் மித்ராவோட சிறப்பு குழு தலைவராகிய ஆகிய நான் உங்களுக்கு I can commit that பாலர் பள்ளியோட பிரச்சனை கூடிய சீக்கிரம் தீரப்போகுது. போன வருஷத்தில் இருந்தவங்க தான் இந்த வருஷமும் இருக்காங்க. அது ஒய்பி ராயர், ஒய்பி யுவனேஸ், டத்தோ நெல்சன், அப்புறம் பிரதமரின் சிறப்பு அதிகாரி சகோதரர் சண்முகம் சண்முகம், அப்புறம் மித்ராவோட கித்துவ பங்காரா தான் இதோட செக்ரட்டரி. இந்த மொத சந்திப்பு வந்து பதினெட்டாம் தேதி ஏப்ரல் நடக்க நடக்க போகுது. அதுக்காக இன்விடேஷன்லாம் அனுப்பியாச்சு. இந்த மொதல் சந்திப்பில் தான் நாங்கள் நிறைய விஷயம் முடிவெடுக்க போகிறோம். எப்படி வந்து இந்த மித்ராவின் நிதியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு, அது எந்த திட் எந்த திட்டத்தை போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு. ஏன்னா இடப்பட்ட காலத்தில் வந்து கன்சல்டன்ட் கம்பெனிலாம் இருந்தாங்க, அவங்க திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அது அதுவும் நம்ம யூஸ் பண்ணலான் இருக்கோம். ஏன்னா அவங்க உருவாக்கிட்டாங்க, அது அப்படியே வேஸ்ட்டில் விட்டுறக்கூடாது. ஏன்னா அரசாங்கம் காசு கட்டியிருக்கு. அதிலிருந்து எடுத்து அப்புறம் மலேசியன் இந்தியா ப்ளூ ப்ளூ பிரிண்ட்லாம் ரிஃபர் பண்ணி, அப்புறம் சொந்த ஐடியாஸ், அப்புறம் என்னோடய குழுவில் இருக்கிற உறுப்பினரோட ஐடியாஸ்லாம் ஷேர் பண்ணி அந்த சந்திப்பு மீட்டிங்கில் நாங்கள் முடிவெடுக்கிறதா இருக்கும். அதுக்காக ப்ரிப்பரேஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் மறுபடியும் அதுதான், அந்த ராயா லீவ் வந்தனால தான் கொஞ்சம் தாமதமாயிருச்சு. ஏன்னா பிஎம் திருப்பி எடுத்துகிட்டு வந்ததுக்கு நம்ம கரெக்டாக சீக்கிரமாக வேலையை செய்கிறது எனக்கு ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்குது. ஸோ இதுக்கு அப்புறம் ராயா முடிஞ்சு இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்து தொடங்கி இன்னும் நிறைய நல்ல செய்திகளோடு நான் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவேன். அது எடுக்கேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்கில்ஸ் ப்ரோக்ராம், ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஆனால் எப்போ மித்ரா அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போ மக்கள் ஃபாலோ அப் பண்ணிக்கலாம். இந்த கூடி சீக்கிரம் நடக்கிற அந்த கமிட்டி மீட்டிங்கில் மித்ரா கண்டிப்பாக அவங்களோட ரிப்போர்ட்டெல்லாம் பேசுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் மிச்சம் இருக்குது. அதுவும் மேஜர் ஈவெண்ட்லாம் இல்லை, மைனர் மைனர் ஈவெண்ட். இப்போ ஒரு ரெண்டு நாளாக நான் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். சின்ன சின்ன ஈவெண்ட் தான், இருபது பேர் அப்புறம் ஐம்பது பேரை ட்ரெயின் பண்ணுற ஒரு program, three D printing and all நல்லபடியாக நடத்தி நிறைய பேர்த்துக்கு நல்ல ஒரு எதிர்காலம் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த வெளியே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இன்னும் முடிக்கலை, இல்லை, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
மித்ரா இப்போதைக்கு ரொம்ப க்ளோஸாக கண் காணிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷத்தோட போன வருஷத்தோட நிதியை கிடச்சவங்களுக்கு இந்த வருஷம் முடிக்கிறதுக்கு ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் நிறைய இன்விடேஷன் கிடச்சிக்கிட்டு அதை வந்து நான் ஜாவ்தான் கோசா மீட்டிங்கில் பேசிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த கணினி கொடுக்கறதுக்கு முன்னாடியே எல்லா ஸ்கூலுக்கும் லெட்டர் கடிதம் போயிடுச்சு, இந்த மாதிரி கணினி வருது, இது ரீஃபர்பிஷ்னு வருது, ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஏற்றுக்கிட்டனால தானே அந்த கணினி கொடுத்தாங்க. ஸோ இப்போ ஏற்றுக்கிட்டு அப்புறம் பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம மாற்றி தான் ஆகணும் அந்த கணினியை. ஸோ அது நிறைய ஸ்கூல் ஏற்றுக்கிட்டாங்க, சில ஸ்கூல் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் உட்காந்து பேசினா அது தீர்த்தரலான்னு நான் சொல்கிறேன். ஸோ இதை அவசரமாக இந்த மீட்டிங்லாம் நம்ம போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற ப க பட்சத்தில் மித்ரா கண்டிப்பாக அந்த விஷயத்தையும் அந்த அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ப்ரோக்ராம் கூட கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு நான் ரிப்போர்ட்டை பார்த்தேன். ஸோ அதுவும் நம்ம ஓவர் கம் பண்ணலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாட்டி கண்டிப்பாக முடிச்சிருவேன்.